உலக இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியம் ஆர்கே மணி. நமது ஊழியத்திலே தேவாதி தேவன் அநேக அற்புதங்களை செய்து வருகிறார். ஸோ இன்றைய தினத்தில் நாம் ஜெப கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சகோதரிக்கு தேவன் செய்த அற்புதத்தை அவர்களை நான் 4 வருடங்களுக்கு முன்பதாக சந்தித்திருக்கிறேன். அவர்கள் என்னிடம் சொன்ன காரியம், எங்களுடைய நண்பர் ஒருவருக்காக நானும் என் கணவரும் உதவி செய்வதற்காக எங்களுடைய நகைகளை நாங்கள் அடமானம் வைத்து அவருக்கு உதவி செய்தோம். ஆனால் நீண்ட நாட்களாகியும் அவர்கள் எங்களுக்கு பணத்தை திருப்பி தரவில்லை. எனவே எங்களுடைய வீட்டிலே மன உளைச்சலும் மிகுந்த பிரச்சனையும் பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்பட்டுவிட்டது என்று எங்களிடத்தில் சொன்னார்கள். நாங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு ஜெபத்துக்கு அழைத்திருந்தோம். அந்த சகோதரி தொடர்ந்து ஜெபத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் ஆண்டவரிடம் மன்றாடி கேட்டார்கள். கேட்டபோது தேவாதி தேவன் பரத்திலிருந்து இறங்கி அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதர்களை தேடி வந்தார் என்று. இந்த மனிதர்கள் இழந்து போன நிம்மதி சம்பவ சந்தோஷங்களை மனிதர்களுக்கு மீட்டு தரும்படி இந்த சகோதரியுடைய சாட்சியை நீங்கள் அடுத்து கேட்கலாம். அவங்க அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இது எங்கே வரப்போகுது, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இந்த பணத்தை நம்ம மீட்டு கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய மன துயரத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்க அழுது கண்ணீர் விட்டு கர்த்தரிடத்தில் ஜெபித்த போது தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த நகை மீண்டும் அவர்களுக்கு கிடைத்திருக்குது. இந்த நம்ம ஊழியத்தில் அநேக அற்புதங்களை தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்து வருகிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருக்கு சோத்திரங்க. விருப்பாச்சி கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சின்ன பொன்னுச்சாமி, என் பேர் சரஸ்வதிங்க. ஒரு காரணத்துக்காக ஒரு அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டுக்கு காசு 1,00,000 ரூபா கொண்டு போய் நகையை வச்சு கொண்டு போய் கொடுத்தாருங்க. அந்த நகை நாங்கள் 4-5 மாதம் கழித்து நாங்கள் கேட்டோம். அவங்க வந்து கொடுக்க முடியாது இப்போதைக்கு அப்படின்னு சொன்னாங்க. 6, 7, 8 வருஷம் ஆச்சுங்க. 8 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அதை திருப்பி வாங்கிட்டு வந்து போட்டோம் அப்படிங்க. அந்த நகை தான் இந்த நகைங்க. 3 வருஷமாக ஆண்டவருக்குள்ளே நான் வந்திருக்கேன். ஒரு வருஷமாக தான் நான் ஒரு வருஷமாக ஜெபம் பண்ணுங்க, இந்த நகை கிடைக்கணும் ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் கையை விட்டு அது போயிடுச்சு, இனி கிடைக்காது அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேங்க. நான் சாகிற நிலைமைக்கு கூட நான் போயிட்டேன். அப்போ அந்த நேரத்தில் ஆண்டவர் நான் இருக்கிறேன், பயப்படாத மகளே அப்படின்னு சொன்னாங்க. அந்த மன தைரியம் எனக்கு இந்த உயிர் இந்த இடத்துல நான் உட்காந்து பேசுகிறேன்னா அது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்த கிருபை. அவரோட ஆசீர்வாதத்தில் தான் நான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குறேன். இந்த நகை அவர் கொடுத்த பிச்சை எனக்கு. நான் கையை விட்டு போயிடும், ஏன் கஷ்டப்பட்டு வாங்கின நகை என்னை விட்டு போயிடும். நான் ரொம்ப அழுது புலம்புனேன். அப்போது ஆண்டவர் சொன்னாருங்க, கொண்டாந்து காசை போன வாரத்தில் 1 லட்ச ரூபாயை கொண்டாந்து கொடுத்து அந்த நகையை திருப்பி கொண்டாந்து எங்கள் வீட்டுக்காரர் கையில் கொடுக்கையில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சமாதானமாக நாங்கள் இப்போ இங்கே இருக்கிறோம். இந்த நகை தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக கையை விட்டு போயிடும் நான் நினச்சி அழுது ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு இந்த நகை கிடச்சிருச்சுங்க. மனப்பூர்வமாக எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் இது, அவர் கொடுத்த எனக்கு பிச்சைங்க இது. கோடான கோடி ஆண்டவருக்கு நன்றிங்க.
ஆமென். சகோதரியுடைய சாட்சியை நீங்கள் இப்பொழுது கேட்டிருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அற்புதத்தை போல நீங்களும் எதையாவது இழந்து புலம்பிக் கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இழந்து போனதை தேவன் திரும்ப தருவார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.